Salem மோகன் குமாரமங்கலம் அரசு மருத்துவமனையில் போதிய செவிலியர்கள் இல்லாததால் பரிதவித்ததாக நோயாளிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். மருத்துவ பிரிவு மூன்றாவது தளத்தில் ஒரே ஒரு செவிலியர் மட்டுமே இருந்ததாகவும், அழைத்தால் உடனடியாக வருவதில்லை என்றும் கனிவாக நடந்து கொள்வதில்லை என்றும் நோயாளிகள் தெரிவித்தனர். அங்கிருந்த செவிலியரிடம் நோயாளியின் உறவினர்கள் வாக்குவாதம் செய்த நிலையில் போலீசார் விரைந்து சென்று செவிலியர்களுக்கு அறிவுரை கூறினர்.
இன்றைக்கி வந்து மெடிக்கல் ஸ்டோர் பிளாக்ல எம்எம்ஆரில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு டியூட்டி நர்ஸு, மொத்தம் வந்து ரெண்டு சைடு பார்த்தீங்கன்னா 40 பெட் இருக்குது. அந்த 40 பெட்டுக்கும் ஒரே ஒரு டியூட்டி நர்ஸ் தான் இருக்காங்க. அவங்ககிட்ட போய் கேட்டதுக்கு எங்கள் ஹையர் அஃபீஷியல் தான் வந்து இந்த மாதிரி வந்து டியூட்டி போட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஒரு பேஷண்ட்டுக்கு வந்து பிளட் இறங்கி 1/2 அன் ஹவர் ஆச்சு. அதை பார்க்க கூட ஒரு நர்ஸோ ஒரு டாக்டரோ கிடையாது. ஒரே ஒரு டியூட்டி நர்ஸை மட்டும் போட்டால் அவங்க மேலே தகுந்த நடவடிக்கை எடுக்கணும். கூடுதலாக நர்ஸ் இருந்தால் மட்டும்தான் இங்கே இருக்கக்கூடிய 40 பெட்லேயும் எல்லாமே சிவியராக தான், எல்லா கேஸும் கொஞ்சம் சீரியஸாக தான் இருக்குது.
நீங்க கத்துக்கிட்ட கலை என்னைக்குமே உங்களை கைவிடாது. டான்ஸ் ஸ்டுடியோ ஆரம்பிச்சு மாசம் லட்ச ரூபாய்க்கு மேல சம்பாதிக்கலாம். எப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
அதனால் வந்து கூடுதலாக வந்து நர்ஸ் இருக்கணும், ஒழுங்காக நல்லா பேஷண்ட்டையும் நல்லா கேர் எடுத்து பார்த்துக்கணும் அப்படின்றது.
சென்னையில் துக்கம் நடந்த வீட்டில் பணம், செல்போனை மர்ம நபர் பறித்துச் சென்ற சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை கொளத்தூரில் வசித்த ரவிசங்கர் என்ற முதியவர் வயது மூப்பு காரணமாக உயிரிழந்தார். அவரது துக்க நிகழ்வில் கலந்து கொண்ட உறவினர்கள் ரவிசங்கரின் உடலை அடக்கம் செய்ய சுடுகாட்டிற்கு சென்றுள்ளனர். அப்போது வீட்டில் ரவிசங்கரின் மகள் உள்ளிட்ட 3 பெண்கள் மட்டுமே இருந்த நிலையில் மர்ம நபர் ஒருவர் கத்தியை காட்டி மிரட்டி 1 லட்சம் ரூபாய் பணம் மற்றும் 3 செல்போன்களை பறித்து சென்றதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் சிசிடிவி காட்சிகளின் மூலம் கொள்ளையனை தேடி வருகின்றனர்.